இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கர்ணனுடைய இறப்பின் ரகசியத்தை பற்றியும் அவர் இறப்பில் இருக்க ஒரு சந்தேகத்தை பற்றியும் பார்க்க போறோம். அது என்ன ரகசியம், என்ன சந்தேகம் அப்படின்னா, கர்ணன் குருட்சேத்திர போரில் தன்னுடைய மார்பில் அம்பு குத்தப்பட்ட நிலையில இருக்கும்போது அவர் செய்த தான தர்ம புண்ணியத்தால அவருடைய உயிர் அவரை விட்டு பிரியாம இருந்துச்சு. அப்போ அங்க அந்தணர் வேடத்துல வந்த கிருஷ்ணர் கர்ணனுடைய புண்ணியத்தை யாசகமாக தானம் வாங்கும் போது கர்ணன் மேலும் தானம் செய்து மேலும் புண்ணியவானாக தானே மாறுவார். அப்படி மேலும் தானம் செய்து மேலும் புண்ணியவானான கர்ணனுக்கு எப்படி மரணம் நேர்ந்திருக்க முடியும் அப்படின்னு கர்ணனின் இறப்பின் ரகசியத்தை பத்தியும் அதுல இருக்க சந்தேகத்தை பத்தியும் இந்த வீடியோவுல விளக்கமா பார்க்கலாம். குருட்சேத்திர போரில் கர்ணன் இறந்த உடனே அதை பார்த்த கர்ணனுடைய தந்தை சூரிய பகவானுக்கு மனக்குழப்பமும் மிகப்பெரிய சந்தேகமும் கோபமும் வருது. அதனால அவருடைய வெப்பம் அதிகரிக்க ஆரம்பிக்குது. அப்போ இதை பார்த்த சிவபெருமான் சூரிய பகவானுக்கு முன்னாடி தோன்றி, சூரியனே, உன்னுடைய மனதில் என்ன குழப்பம், ஏன் இந்த தடுமாற்றம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ சூரிய பகவான் சிவபெருமான வணங்கிட்டு, சிவபெருமானே, என்னுடைய மகன் கர்ணன் பல தான தர்மங்களை செய்திருக்கிறான். அப்படி கர்ணன் பல தான தர்மங்களை செய்ததால தான் அந்த புண்ணியத்தால கர்ணனுடைய உயிர் கர்ணனை விட்டு பிரியாம இருந்துச்சு. அப்போ அங்க அந்தணர் வேடத்துல வந்த கிருஷ்ணர் கர்ணனுடைய புண்ணியத்தை தானமாக யாசகம் வாங்கும் போது கர்ணன் மேலும் தானம் செய்து மேலும் புண்ணியவானாக தானே மாறுவார். அப்படி மேலும் தானம் செய்து மேலும் புண்ணியவானான கர்ணனுக்கு எப்படி மரணம் நேர்ந்தது? அப்படி மரணம் நேர்ந்தது கர்ணனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி அல்லவா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, சூரியனே, நிறைய மனிதர்களுக்கு ஏற்படும் குழப்பம்தான் உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. பொதுவா தானம் அப்படிங்கிறது ஒருவர் கேட்ட பின் உதவி செய்யறது. அதாவது எனக்கு இது தேவை அப்படின்னு கேட்ட பின் அந்த தேவையை பூர்த்தி செய்வது தானம். இது புண்ணிய கணக்கில் சேராது. இதற்கு உதாரணம், ஒரு நாட்டில் உள்ள மக்களின் தேவையை பூர்த்தி செய்வது அந்த நாட்டு அரசரின் கடமை. இப்படி கேட்ட பின் கடமையை செய்வது தானம். ஆனா தர்மம் அப்படிங்கிறது அவருக்கே தெரியாம அவருக்கு செய்யக்கூடிய நன்மை, அவருக்கு செய்யக்கூடிய உதவி. இதற்கு உதாரணம், பசியோட வாடுற ஒருவரின் பசியை அறிந்து அவர் கேட்காமலேயே அவருக்கு உணவு கொடுப்பது, அவருக்கு உதவி செய்வது தர்மம். இது புண்ணிய கணக்கில் சேரும். இன்னும் எளிமையா சொல்லணும்னா, பசியோட வாடுற ஒருவர் உணவு கேட்ட பின் அவருக்கு உணவு கொடுப்பது தானம். அதே பசியோட வாடுற ஒருவர் அவர் கேட்காமலேயே அவருக்கு உணவு கொடுப்பது தர்மம். இதன் அடிப்படையில தான் பல தான தர்மங்களை செய்த கர்ணனின் புண்ணியங்களை கிருஷ்ணர் தானமாக பெற்றாரு. அப்படி கிருஷ்ணர் அந்த புண்ணியங்களை தானமாக பெற்றாரே தவிர தர்மமாக பெறவில்லை. இப்படி தன்னுடைய மொத்த புண்ணியங்களையும் தானமாக கொடுத்த பின் கர்ணன் ஒரு சாதாரண மனிதனானாரு. அப்படி சாதாரண மனிதனான பின்னரே கர்ணனுடைய உயிர் அவரை விட்டு பிரிந்தது. அதனால இது கர்ணனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி அல்ல, இது சரியே அப்படின்னு சிவபெருமான் சூரிய பகவானின் சந்தேகத்தை தீர்த்து வச்சு சூரிய பகவானின் கோபத்தையும் அவருடைய வெப்பத்தையும் தணிச்சு வச்சாரு. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்தையும் கர்ணனை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய videos பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.